Hi friends, welcome to RAVAN ACADEMY. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகத்தோட வேர் டு ஸ்டடி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி மேக்ஸுக்கும் அடுத்து பாலிட்டிக்கெல்லாம் வந்து where to study video upload பண்ணியிருப்பேன். உங்களுக்கு வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பார்த்துக்கோங்க. இது வந்து யூனிட் ஃபைவ். இப்போ நியூ சிலபஸில் யூனிட் ஃபைவ்ல இந்திய பொருளாதாரம் ப்ளஸ் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம், இது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம தனித்தனி வீடியோவாக பார்த்துக்கலாம். இதில் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகத்தில் இருக்க என்ன சிலபஸ், அது வேர் டு ஸ்டடி எங்கே படிக்கணும், ஸ்கூல் புக்கில் எங்கே படிக்கணும். Tamil first question first topic பார்க்கலாம். தமிழ்நாட்டில் மனிதவள மேம்பாட்டு குறியீடுகளும் அவற்றை தேசிய மற்றும் பிற மாநில மாநிலங்களுக்கான குறியீடுகளுடன் ஒப்பாய்வும் அப்படின்ற இது லெசன் எங்கெங்கே படிக்கணும் அப்படின்னா, நைன்த்து புக்கில் மேம்பாட்டை அறிவோம் அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. தொலைநோக்கு, அளவீடு மற்றும் நிலைத்தன்மை அந்த லெசன்லேயும், அடுத்து டென்த்து எக்கனாமிக்ஸ் புக்கில் இதில் வந்து இதில் ஹெச்டிஐ பற்றிலாம் கொடுத்துருப்பாங்க. மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஒரு அறிமுகம். இதில் ஜிடிபி, ஜிஎன்ஹெச்பி இதில் இதெல்லாம் பற்றியும் வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க டென்த்து புக்கில். அடுத்து டென்த்து ஜாகிரஃபியில் இந்திய மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு, வணிகம் அப்படின்றதுல சப்டைட்டில் ஃபைவ் பாயிண்ட் த்ரீல கொடுத்துருப்பாங்க. இந்த ஜிடிபி ஹெச்டிஐ பற்றி கொடுத்துருப்பாங்க. அடுத்து ப்ளஸ் ஒன் புக்கில் லெசன் எயிட்டில் இந்திய பொருளாதாரமும் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும் அப்படின்றதுல எயிட் பாயிண்ட் ஒன் ஃபோர் மட்டும் அதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். அதுலேயும் ஹெச்டிஐ பற்றி கொடுத்துருப்பாங்க. ஹெச்டிஐ, பிக்யூஎல்ஐ இதை பற்றி கொடுத்துருப்பாங்க அந்த லெசனில். இது வரையும் கவர் பண்ணால் தமிழ்நாட்டோட ஹெச்டிஐயும் மனிதவள மேம்பாட்டு குறியீடும் மற்ற மாநிலோட இது வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் மெட்டீரியலை பார்த்துக்கலாம். அடுத்து தமிழ்நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு சமூக மறுமலர்ச்சி இயக்கங்களின் பங்களிப்பு, இது எந்தெந்த புக்கில் கவர் ஆகுது அப்படின்னா, டென்த்து புக்கில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். அதில் வள்ளலார் பற்றியும் அடுத்து அயோத்திதாசர் இது மாதிரி நிறைய பேரை பற்றி கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் இந்த ரெண்டு லெசனையும் பார்த்துக்கணும், ஏன்னா இயக்கங்கள் பற்றி இருக்கும். அடுத்து டென்த்து டென்த்து புக்கில் லெசன் டென்னில் தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் அப்படின்ற லெசனில் இதுலேயும் வந்து கொடுத்துருப்பாங்க. நம்ம நிறைய தலைவர்களை பற்றி கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் பார்த்துக்கணும். அடுத்து லெவன்த்து புக்கில் நவீனத்தை நோக்கி அப்படின்ற லெசனில் வள்ளலார், அப்புறமா வேறு யார், அயோத்திதாசர், இன்னும் ரெண்டு மூணு பேர் பேர் கொடுத்துருப்பாங்க, ராமலிங்க அடிகளார். அடுத்து டென்த்து ஓல்டு புக்கில் தமிழ்நாட்டின் சமுதாய மாற்றங்கள் அப்படின்ற இந்த லெசன் இந்த இந்த லெசனை வரையும் பார்த்தா தமிழ்நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு சமூக மறுமலர்ச்சி இயக்கங்களின் பங்களிப்பு. இதில் மறுமலர்ச்சி இயக்கங்கள்னா எம்சி ராஜா, இரட்டைமலை சீனிவாசர், இதெல்லாம் வந்து இந்த தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள் அப் இது வந்து ஓல்டு புக்லேயும் இருக்குது, நியூ புக்லேயும் இருக்குது, இது ரெண்டுத்துலேயும் கவர் ஆகிடும். அடுத்து அரசியல் கட்சிகளும் பலதரப்பு மக்களுக்கான நலத்திட்டங்களும் எந்தெந்த புக்கில் கவர் ஆகுதுன்னா, டென்த்து புக்கில், அதாவது ஓல்டு புக்கில் நீதி கட்சியை பற்றி கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாட்டில் சமுதாய மாற்றங்கள் அப்படின்றதுல நீதி கட்சி, அந்த அரசியல் கட்சிகள் தானே நீதி கட்சியை பற்றி கொடுத்துருப்பாங்க அந்த லெசனில். அடுத்து டென்த்து புக்கில் லெசன் நைனில் தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம், சமூக மாற்றங்கள், இது ரெண்டுத்துலேயுமே நீதி கட்சியை பற்றி கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு லெசனும் பார்த்துக்கோங்க. அடுத்து லெவன்த்து புக்கில் பாலிட்டி புக்கில், அதாவது இங்கே ஹிஸ்ட்ரி கிடையாது, பாலிட்டி புக்கில் லெசன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் இந்த ரெண்டு லெசனில் தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சியும் தமிழக அரசியல் சிந்தனைகள் இந்த ரெண்டு லெசன்லேயும் கொடுத்துருப்பாங்க அரசியலை பற்றி. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது ஸ்கூல் புக் அரசியல் கட்சிகளும் பலதரப்பு மக்களுக்கான நலத்திட்டங்களும் இந்த புக்கை கவர் பண்ணிங்கன்னா இந்த டாபிக் வந்து ஓவர் ஆகிடும். அடுத்து அடுத்த டாபிக் என்னென்னா இடஒதுக்கீட்டு கொள்கைக்கான நியாயங்களும் சமூக வளங்களை பெறும் வாய்ப்புகளும். இது எந்த புக்கில் க கவர் ஆகுதுன்னா லெவன்த்து பாலிட்டி புக் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பாலிட்டி புக்கில் லெசன் பதிமூணாவது லெசனில் சமூக நீதி அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். அதில் இடஒதுக்கீட்டை பற்றியும் கொடுத்துருப்பாங்க. அந்த லெசன் கவர் பண்ணால் இந்த டாபிக் முடிஞ்சிடும். அடுத்து தமிழ்நாட்டின் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வந்து நீங்கள் கவர்மெண்ட் மெட்டீரியலை பார்த்துக்கோங்க. அடுத்து தமிழ்நாட்டின் பொருளாதார போக்குகள், இது எந்தெந்த புக்கில் கவர் ஆகுதுன்னா டென்த்து புக், இது வந்து எக்கனாமிக்ஸ் புக்கில் தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். அதில் வந்து தமிழ்நாட்டோட எக்கனாமிக்கை பற்றி கொடுத்துருப்பாங்க. அடுத்து லெவன்த்து புக்கில் எக்கனாமிக்ஸ் புக்கே தான் லெசன் பதினோராவது லெசனில் தமிழ்நாட்டு பொருளாதாரம்னு ஒரு லெசனே இருக்குது. அது வந்து இது இந்த டாபிக் கவர் ஆகிடும் இந்த ரெண்டு புக்கு படித்தா. அடுத்தது அடுத்த லெசன் வந்து அடுத்த டாபிக் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்னா தமிழ்நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு சமூக நலத்திட்டங்களின் தாக்கமும் பங்களிப்பும். இது எந்த புக்கில் கவர் ஆகுதுன்னா எயித்து புக் ஓல்டு புக்கில், அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சோட பதிப்பில் அந்த புக்கை நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்க. லெசன் நைனில் சமூக தமிழக அரசின் சமூக நலத்திட்டங்கள் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். அந்த லெசனை படிச்சுக்கோங்க. ப்ளஸ் இப்போ கவர்மெண்ட் மெட்டீரியலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த டாபிக் ஓவர் ஆகிடும். சமூக நீதியும் சமூக நல்லிணக்கமும் சமூக பொருளாதார மேம்பாட்டின் மூலாதாரங்கள், இது வந்து நீங்கள் நீங்கள் கவர்மெண்ட் மெட்டீரியல் பார்த்துக்கோங்க. அடுத்த டாபிக் பார்க்கலாம். அடுத்த டாபிக் தமிழ்நாட்டின் கல்வி மற்றும் நலவாழ்வு முறைகள். இது எந்தெந்த லெசனில் கவர் ஆகுது? நான் எயித்து புக்கில், அதாவது ஹிஸ்ட்ரி புக்கில் இந்தியாவில் கல்வி வளர்ச்சி, இந்தியாவில் கல்வி வளர்ச்சி எப்படி இருந்தது அப்படின்றது அந்த லெசன் ஃபுல்லாக டீட்டெயிலாக இருக்கும். அடுத்து டென்த்து எக்கனாமிக்ஸ் புக்கில் ஏன்னா நலவாழ்வுன்னு வந்து உணவு, ஊட்டச்சத்து, பாதுகாப்பு, அதுக்கான ஸ்கீம்ஸ் என கொண்டு வந்தாங்க. எம்ஜிஆர் வந்து சத்துணவு திட்டம் அது மாதிரிலாம் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த இதை பற்றின டீட்டெயிலாம் வந்து இந்த டென்த்து எக்கனாமிக்ஸ் புக்கில் இருக்குது. அடுத்து எயித்து புக்கில் எயித்து சோஷியல், அதாவது ஓல்டு புக்கில் லெசன் நாலாவது லெசன் வந்து விடுதலைக்கு முன்னாடி தமிழகத்தோட கல்வி நிலை எப்படி இருந்தது. அடுத்து அந்த எயித்து புக்லேயே லெசன் ஏழாவது லெசனில் விடுதலைக்கு பின்னாடி தமிழகத்தில் கல்வி நிலை எப்படி இருந்தது, அந்த ரெண்டு லெசன் படித்தா தமிழ்நாட்டோட கல்வி மற்றும் நலவாழ்வு முறைமைகள் இதோட இந்த டாபிக் முடிஞ்சிடும். அடுத்த டாபிக் என்னென்னா தமிழ்நாட்டின் புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சியில் அவற்றின் தாக்கமும். இது எந்தெந்த புக்கில் கவர் ஆகுது? நம்மளோட தமிழ்நாட்டோட ஜாகிரஃபி படிக்கணும்னா டென்த்து புக்கில் டென்த்து வந்து ஜாகிரஃபி வந்து சிக்ஸ்த்து புக்கும் அடுத்து சாரி சிக்ஸ்த்து லெசனும் செவன்த்து லெசன் இந்த ரெண்டு லெசனும் படிச்சிங்கன்னா தமிழ்நாட்டோட ஜாகிரஃபி முடிஞ்சிடும். அடுத்து எக்கனாமிக்ஸ் புக்லேயும் தமிழ்நாட்டு பொருளாதாரத்தை அந்த லெசன்லேயும் வந்து நம்மளோட தமிழ்நாட்டு புவியியலை பற்றி கொடுத்துருப்பாங்க, பொருளாதார வளர்ச்சியை பற்றி கொடுத்துருப்பாங்க. இதோட இந்த லெசன் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிடும். அடுத்து பல்வேறு துறைகளில் தமிழ்நாடு நிகழ்த்தியுள்ள சாதனைகள், இது வந்து இப்போ கரண்ட்டில் இருக்கிறது என்னன்னு பார்த்துக்கோங்க. அடுத்து ப்ளஸ் கவர்மெண்ட் மெட்டீரியல் பார்த்துக்கோங்க. இதோட தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம் அப்படின்ற டாபிக் முடியுது. அடுத்த வீடியோவில் இந்திய பொருளாதாரத்திற்கான வேர் டு ஸ்டடி அப்லோ சென்ட் பண்ணுற வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். Thank you thank you friends.